வணக்கம் and welcome Thendral real estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி புது பஸ் ஸ்டாண்டுக்கு அப்படியே பக்கத்தில் மங்கம்மாள் சாலை ரோட்டு மேலேயே ஒரு 21 சென்ட் 21 சென்ட்டாக சேர்ந்தாப்பில் 2 பிளாட்டு சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரெண்டு சேர்த்து 42 சென்ட் மொத்தம் ரோட்டு மேலேயே இருக்குது. கரெக்டாக இது ஹவுசிங் போர்டு, ஹவுசிங் போர்டுக்கு பேக் சைட்லையும் புதுசாக கட்டியிருக்க கலெக்டர் ஆஃபீஸுக்கு பின்னாடியும் இந்த மங்கம்மாள் சாலை வந்துடும். கரெக்டாக மங்கம்மாள் சாலையோட ஒரு எண்டு பார்த்தீங்கன்னா ஆய்க்குடி ரோட்லையும் ஒரு எண்டு தென்காசி ரயில்வே ஸ்டேஷன்லையும் வந்து முடியும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு சூப்பரான இடம் தென்காசி ஹவுசிங் போர்டு. இது ஹவுசிங் போர்டுக்கு பின்னாடி உள்ள ரோடு மங்கம்மாள் சாலை. இதில் வந்து இது 30 அடி ரோடாகவும் இருக்குது, 40 அடி ரோடாகவும் இருக்குது, 80 அடி ரோடாகவும் இருக்குது. ஒவ்வொரு இடத்துல பெருசாகவும் ஒரு இடத்துல சின்னதாகவும், ஆனால் குறைஞ்சது 30 அடிக்கு குறையாமல் இருக்குது இந்த ரோடு. பெரிய ரோடு தான். தென்காசி மாவட்டத்தில் வேகம் வளர்ந்துக்கிட்டு இருக்க ஒரு ஏரியா அந்த மங்கம்மாள் சாலை. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நிறைய பேர் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கீங்க. இதே ஏரியாவில் நம்மகிட்ட 1 ரூபால இருந்தும் சென்ட் 1 லட்ச ரூபால இருந்தும் நம்மகிட்ட இடம் இருக்குது. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மங்கம்மாள் சாலை ஃபுல்லாகவே தென்காசி நகராட்சிக்கு உட்பட்ட ஏரியாவில் வந்துடும். அதனால் கைடன் வேல்யூ கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் ஃபியூச்சருக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல இடம். ஏன்னா கோர்ட்டு, குவார்டர்ஸு, கவர்மெண்ட் குவார்டர்ஸ் எல்லாமே இந்த மங்கம்மாள் சாலையில் தான் அலர்ட் ஆகிருக்கு. நம்ம சும்மா சொல்லலை, நீங்கள் விசாரிச்சுக்கோங்க. விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் இடம் வாங்குங்க. இப்போதைக்கு மங்கம்மாள் சாலை பெஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட் ஏரியா தென்காசியில். கண்ணை புத்திட்டு எடுத்து போடலாம். அந்த அளவுக்கு வேகமாக வளர்ந்துக்கிட்டு இருக்க ஒரு ஏரியா இந்த மங்கம்மாள் சாலை. இந்த மங்கம்மாள் சாலை மெயின் ரோட்டு மேலேயே இடம் வந்திருக்கு. மொத்தமாக 42 சென்ட் இதான் லேண்டு. எல்கை பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு பக்கமாக வரப்பு இருக்குது, ஒரு பக்கம் எல்கை ஒரு பக்கமாக கல்லூனி வச்சுருக்கிறாங்க. மொத்த 42 சென்ட்டுக்கு 135 அடி அகலம் இருக்குது. நீங்கள் பாதியாக வாங்கினீங்கன்னா 21 அடி வாங்கினீங்கன்னா 67.5 67 அடி இருக்குது. கரெக்டாக அங்கேருந்து ஒரு கிலோமீட்டர்லேயே தென்காசி ஹவுசிங் போர்டு வந்துடும். சமுக்கமாக இருக்குது, மேடு உள்ளம் கிடையாது, வளைவு நெளிவு கிடையாது, நீட்டாக சமுக்கமாக இருக்குது. ஒரு தொழில் சார்ந்த தேவைக்கு சூப்பராக இருக்கும். தென்காசி பக்கத்தில் ஒரு பெரிய தொழில் சார்ந்த தேவைக்கு குடோன் அமைக்கிறதுக்கு ஒரு நல்ல இடம். ரோடு நல்ல பெரிய ரோடு. எல்கை பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு பக்கம் வரப்பு இருக்குது, பின்னாடியும் வரப்பு இருக்குது, முன்னாடி ரோடு வந்துடும். ஒரு பக்கமாக தான் கல் இல்லை வேலையோ போட்டுக்கலாம். ஆல்ரெடி 2 பத்திரமா இருக்குது. 21 சென்ட் 21 சென்ட் 2 பத்திரமாகவே இருக்குது. நீங்கள் தனித்தனியாக வாங்கிக்கலாம், இல்லை மொத்தமாக வாங்கினாலும் மொத்தமாக வாங்கிக்கலாம். இந்த ஏரியா ஃபுல்லாக நல்ல ரேட்டு மாறி போயிட்டுருக்கு. 5, 5.50 அந்த மாதிரி ரேட்டு போயிடுச்சு. இது ஒரு நல்ல ரேட்டுக்கு இடம் வந்திருக்கு சேல்ஸுக்கு. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போடுறவங்களுக்கு நல்ல இடம். தேவைப்படுறவங்க நம்பி எடுத்து போடலாம். கரெக்டாக எல்கை இந்த வேப்ப மரம் வரைக்கும் இருக்குது.
2-3 பனைமரம் இருக்குது உள்ள. ஒரு பெரிய குடோனோ இல்லை ஒரு சின்னதாக ஒரு கம்பெனி தொடங்க நினச்சாலும் தென்காசி பக்கத்தில், சிட்டிக்கு பக்கத்தில் ஏதாவது ஒரு தொழில் தொடங்க நினைச்சவங்களுக்கு ஒரு நல்ல இடம். புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நேராக ஹவுசிங் போர்டு, ஹவுசிங் போர்டுலேருந்து பேக் சைடில் அப்படியே ஒரு கிலோமீட்டர் அங்கே வந்தீங்கன்னா அங்கேருந்து ஒரு கிலோமீட்டர், மொத்தத்தில் புது பஸ் ஸ்டாண்ட் 2 கிலோமீட்டர் தான் வரும். ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. இதே ரோட்டில் நம்மகிட்ட வேறு இடங்களும் இருக்குது. இதே மாதிரி உள்பக்கமாகவும் நம்மகிட்ட ரோட்லேருந்து 5வது மனை, 6வது மனை, 2வது மனை இப்படி இடம் இருக்குது. ரேட்டை பொறுத்து இருக்குது. இந்த ஏரியாவில் இடம் வாங்க நினைக்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் ஒரு நல்ல ரேட்டுக்கு வாங்கி தரோம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பெஸ்ட் இடம். தென்காசி மங்கம்மாள் சாலையை பொறுத்தளவு டாக்குமெண்ட் தெளிவாக இருக்கும். அதனால் டாக்குமெண்ட் எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த இடத்தோட ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு 5 லட்ச ரூபா கேட்குறாங்க. அதுவும் நெகோசியபிள் தான். இந்த ஏரியாவில் மார்க்கெட்டு 5 லட்ச ரூபா வரைக்கும் இருக்குது. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் வாங்க. டேரெக்டாக ஓனர்கிட்ட ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். நீங்கள் தனித்தனியானாலும் வாங்கிக்கலாம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, பிளாட்டு வாங்கினாலும் சரி, விற்கனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.